இன்னும் 5 நிமிஷத்துல அசம்பிளி ஆரம்பிச்சிரும். நாங்க என்ன பண்ண போறோம்னா, யார் அந்த சாரு யார் அந்த சாருன்னு கத்துவோம், கதறுவோம். அதை சாக்கா வச்சு நீ என்ன பண்றனா அங்கிருந்து நைஸா எஸ்கேப் ஆகுற. அப்புறம் மக்களுக்கு உன் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். ஓகே?
ஆவோ ஆவோ ஹரிதாதா, ரொம்ப சந்தோஷம் நீங்க இங்க வந்தது.
தமிழக சட்டப்பேரவையில் தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் தேசிய கீதம் இசைக்கப்படாததால் ஆளுநர் உரையை வாசிக்க மறுத்துவிட்டார்.
சபையில அண்ணா பல்கலைக்கழகத்துடைய வேந்தர், இன்றைய ஆளுநர், அவர் பேச எழும்பும் போதுதான் அவங்க அவ்வளவு பேரும் எழும்பி பதாதையை காட்டினாங்க.
என்னுடைய கோட்டை, ஒரு பிடி மண்ணு கூட நீ இங்கிருந்து கொண்டு போக முடியாது.
நானோ சிஎம்ஓ பேச முயற்சி பண்ணும் போது அந்த பதாதையை காட்டல.
கவனிக்கிறா எதை மன்னா
அப்படின்னா என்ன அர்த்தம் அவங்ககிட்ட தான் கேட்டது, எனக்கு தெரியாது. வேந்தர்ங்கிற முறையில நிர்வாகம் சரியில்லைன்னு அதுக்காக பதாதையை காட்டினாங்களா தெரியாது.
என்ன மா பேசுற? சீன் நல்லா இல்லையா? இல்லடா, சீன் நல்லா இருக்குது, பட் ரொம்ப பழசா இருக்குடா. ஏதாவது புதுசா யூத்தா சீன் சொல்லுங்களேடா. யூத்தா சீன் சொன்னா மட்டும் கிழிச்சிருவேன். நீ சொன்ன சீனை கரெக்டா பண்ணு. இது என்ன நமக்கு முன்னாடி போயிட்டு இருக்கான்? பிளான் படி நான் தானே போகணும் அப்படி தானே சொன்னானுங்க. ஏய் ரவி,
வந்துட்டாயா வந்துட்டாயா?
தமிழக சட்டமன்றத்தில் 2025ஆம் ஆண்டுக்கான முதல் கூட்டத்தொடர் இன்று காலை தொடங்கியது. 9:30 மணியளவில் சட்டமன்றத்திற்கு வந்த ஆளுநர் ரவியை சபாநாயகர் அப்பாவு, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்டோர் வரவேற்றனர். அப்போது இந்த அவையின் தொடக்கத்தின் போது முதலில் தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்று ஆளுநர் ரவி கோரிக்கை விடுத்துள்ளார். ஆனால் அரசியலமைப்பு நடைமுறைகளுக்கு ஏற்ப தமிழ்தாய் வாழ்த்துடன் கூட்டத்தொடர் தொடங்கியது.
என்னடா முறைக்கிற? என்ன உன் பார்வை? எங்க பாரு, என்னடா பாக்குற, என்ன முறைக்கிற?
3 நிமிடங்கள் காத்திருந்த ஆளுநர் ரவி தேசிய கீதம் அவமதிக்கப்படுவதாக கூறி தமிழ்நாடு அரசின் உரையை வாசிக்காமலேயே அவையை விட்டு வெளியேறினார்.
இனிமே நீ இந்த அண்ணாமலை விரோதியா பார்க்க போற. இந்த நாள் உன்னுடைய கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ. இன்னிலிருந்தே உன்னுடைய அழிவு காலம் ஆரம்பமாயிடுச்சு. எனக்கு உனக்கு தர்ம யுத்தம் தொடங்கிடுச்சு.
பரபரப்பு சூழ்ந்த இந்த சமயத்தில் அவரது உரை முழுவதையும் சபாநாயகர் அப்பாவு வாசித்தார்.
என்னப்பா ரெடியா?
இதற்கிடையில் ஆளுநரின் புறக்கணிப்பு குறித்து அவை முன்னவரும் அமைச்சருமான துரைமுருகன் சட்டமன்றத்தில் விளக்கம் அளித்தார்.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய.
இந்தியா விட்டு வெள்ளைக்காரனை விரட்டுறது முக்கியம் இல்லடா, உங்களை மாதிரி மாமூல் வாங்குற பசங்களை விரட்டினா தாண்டா இந்த நாடே உருப்படும்.
அதில் அரசியல் சாசனத்திற்கு விரோதமாக ஆளுநர் செயல்படுகிறார்.
நான் வில்லன், வில்லனா தான் இருப்பேன்.
முந்தைய ஆண்டில் செய்ததைப் போலவே ஆளுநர் தனது உரையை முழுமையாக படிக்காமல் சென்றிருக்கிறார்.
இங்க எல்லாமே முறதவரி தாண்டா மாப்பிள்ள நடக்குது.
அதே நேரம் தேசிய கீதம் படிக்காதது தொடர்பாக ஆளுநர் ஒரு கருத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கடந்த ஆண்டு ஆளுநர் அனுப்பிய கடிதத்திற்கு அப்போதே உரிய பதில் அளிக்கப்பட்டுள்ளது.
வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம்.
இந்த சட்டமன்றத்தின் மாண்பை காக்கவும் ஆளுநர் உரையில் இடம்பெற்றுள்ள பகுதிகள் மட்டுமே அவை குறிப்பில் பதிவு செய்ய வேண்டும் என தெரிவித்தார்.
ஒரு முகத்தை மட்டுமே காட்டுற, என்ன மறுமுகத்தை காட்ட வைக்காத. அந்த மூஞ்சாவது நல்லா இருக்குமா? பாக்கலாம்.
இதைத் தொடர்ந்து அரசின் உரையை புறக்கணித்தது தொடர்பாக ஆளுநர் மாளிகை தரப்பில் எக்ஸ் பக்கத்தில் முதலில் ஒரு விளக்கம் பதிவிடப்பட்டது.
நீ சீனோ இல்ல ஆயா தலையில இருக்கிற பேனோ?
தமிழக சட்டசபையில் இன்று மீண்டும் இந்திய அரசியலமைப்பு மற்றும் தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டது.
என்ன பிரச்சனை உனக்கு? சொல்லுப்பா, என்ன பிரச்சனை உனக்கு?
பிரச்சனையே நீதானடா.
தேசிய கீதத்தை மதித்தல் என்பது நமது அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ள முதல் அடிப்படை கடமையாகும்.
இந்த மூடன் அன்றைக்கும் அப்படித்தான் சொன்னான்.
அண்ணா இங்கிட்டு.
அதேபோல் அனைத்து மாநில சட்டமன்றங்களிலும் ஆளுநர் உரையின் தொடக்கத்திலும் முடிவிலும் பாடப்படுகிறது.
இவளை இப்படியே வளர விட்டா நாம வளர முடியாது. பார்க்கலாம், பாத்துற.
இன்று சட்டமன்றத்திற்கு வந்த ஆளுநர் தேசிய கீதத்தை பாடுவதற்காக சபாநாயகர் மற்றும் முதலமைச்சருக்கு உருக்கமாக வேண்டுகோள் விடுத்தார்.
அது முடியாது.
ஆனால் அவர்கள் திட்டவட்டமாக மறுத்துவிட்டனர்.
அப்ப நான் மட்டும் இழுச்சவாடா?
இது மிகவும் கவலைக்குரிய விஷயம். அரசியல் சாசனம் மற்றும் தேசிய கீதத்திற்கு இவ்வளவு அவமரியாதை செய்ததில் ஒரு தரப்பினராக இருக்கக்கூடாது என்று கடும் வேதனையுடன் அவையிலிருந்து வெளியேறினார் ஆளுநர் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
இந்த பதிவு வெளியிடப்பட்ட சில நிமிடங்களில் டெலீட் செய்யப்பட்டது.
முகரைய பத்தியா? பஸ்ஸுக்கு மாட்ட கண்ணாடி எல்லாம் மாட்டிட்டு இருந்து ஏன்டா என் உசுரை வாங்குறீங்க? உங்களை எல்லாம் என் கூட வச்சதுக்கு என் புத்திய செருப்பால் அடிக்கணும்.
அதன் பிறகு சில நிமிடங்கள் கழித்து மீண்டும் புதிய பதிவை ஆளுநர் மாளிகை வெளியிட்டது.
கூடாதே, சிவன் ஏத்துக்க மாட்டானே.
ஏற்கனவே வெளியிட்ட விளக்கத்திலிருந்து நாடாளுமன்றத்தை சுட்டிக்காட்டி சொல்லப்பட்டிருந்த வரிகளை நீக்கிவிட்டு மற்ற தகவல்கள் அப்படியே இடம்பெற்று புதிய விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானா பிடிக்கும்? பைத்தியம்.
இந்த நிலையில் ஆளுநர் ரவியின் செயலுக்கு திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர்.
எடுத்தேம்பாரு ஓட்டம்.
அசம்பிளின்னு கூட பார்க்கலையே.
அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா.
தமிழக சட்டமன்றத்திற்கு alunar ravi வேண்டுமென்றே இது போன்ற நாடகங்களை நிகழ்த்தி வருகிறார்.
தொடர்ந்து பேசிய அவர், தமிழ்நாடு சட்டப்பேரவையின் மரபின் அடிப்படையில் என்ன நிகழ்வு நடக்க வேண்டுமோ அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை மாற்ற வேண்டும் என்று alunar ravi நினைக்கிறார்.
இப்ப நீ அவனுக்கு அடிக்க போற ஒவ்வொரு அடியும் எப்படி இருக்கும் எனக்கு தெரியும் சார்.
இதற்கிடையில் சட்டமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சிவசங்கர், தேசிய கீதத்தை அவமதித்ததே ஆளுநர் தான். தேசிய கீதம் பாடப்படுவதற்கு முன்பு சட்டப்பேரவையிலிருந்து வெளியேறியதற்காக ஆளுநர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தெரிவித்தார்.
சார், அங்க ஆல்ரெடி ஏதோ பிரச்சனை ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் சார். என்ன சார் பண்றது?
இன்னும் ஏன்டா என்ன கேட்டுக்கிட்டு அவங்கள கேளு.
நியமிக்கப்பட்ட ஆளுநர் என்பதை மறந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆளுநர் போல் செயல்படுகிறார். தேசபக்தியை ஒட்டுமொத்தமாக குத்தகைக்கு எடுத்தது போல தேசிய கீதம் பிரச்சனையை மீண்டும் எழுப்பியுள்ளார் alunar ravi.
ஏண்டா நீங்க எவ்வளவு பெரிய வில்லைங்க, பெரிய பெரிய ஆளுகிட்ட எல்லாம் ஃபைட் பண்ணிக்கிறீங்கல்ல, லைஃப் அப்படியே மைண்டன் பண்ணி போய்கிட்டு இருக்க வேண்டியதாடா. அது ஏன்டா கூறு எடுத்தனமா என்கிட்ட வந்து மோதுறீங்க? ஒரு பேஸ்கட் பார்த்து மோத வேணா, இப்ப உங்களுக்கு தானே நோஸ் கட்டு.
தேசபக்தியில் தமிழ்நாட்டு மக்களை விட ஆளுநர் பெரிய ஆள் இல்லை.
இன்னும் 2 நாளைக்கு உன்னை விட்டு வைக்கலான்னு பார்த்தேன், ஆனா நீ தாங்க மாட்ட, நீ காலி. நாளைக்கு நீ காலி மேன்.
அதேபோல் தேசிய கீதம் குறித்து ஆளுநர் மாளிகை வெளியிட்ட எக்ஸ் தள பதிவை நீக்கிவிட்டு மீண்டும் பதிவிட்டது ஏன் என அமைச்சர் சிவசங்கர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
தற்போது தமிழக அரசுக்கும் ஆளுநருக்கும் ஏற்பட்டிருக்கும் பனிப்போர் நாளுக்கு நாள் உச்சத்தை எட்டி வருகிறது.
வேணான்னு ஒதுங்கி நிற்கிறேன், முடியாம இல்லை. தேவையில்லாம என்னதுக்குள்ள இழுத்து விட்டுறாதீங்க, உங்களுக்கு தான் நல்லதில்லை.
Friends, my repeated request and advice to show due respect to the national anthem and play it at the beginning and end of the address has been ignored.
என்றைக்கு என் சினத்திற்கு சின்னாபண்ணமாக போகிறீர்கள் என்று தெரியவில்லை.
வாழ்க தமிழ்நாடு, வாழ்க பாரதம், ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத். நன்றி.
இந்த சென்டிமெண்ட் ரோல் எல்லாம் வேண்டாம்.
ஆளுநர் புரட்சிட்டு புறக்கணிச்சு போல திட்டமிட்டு ஆளுநரை உரையாற்றக்கூடாது என்று ஒரு நோக்கத்தோடு செயல்பட்டுக்கிறார்.
வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல. உனக்கெல்லாம் பகல்ல பசங்க கேக்குது ராஸ்கல். பாவி சிரிக்கி மக்கா.
ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு ஊடகத்துக்கும் பத்திரிகைக்கும் வெளியிட்டு தான் இருக்கிறாங்க.
படிக்காது காட்டாம் புத்தி காமிச்சிட்டியா? அதெல்லாம் சொல்றது ஒழுங்கா படிக்கணும்னு. இனிமே படிப்பியா? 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 படிக்கிறதுங்க. படிக்க.
அது ஒவ்வொரு முறையும் என்ன மரபை கடைபிடிக்கிறாங்களோ அதே முறையை தான் நம்முடைய தமிழ்நாடு சட்டப்பேரவை கடைபிடிச்சிட்டு வருது.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
இல்ல கிரிஞ்சி பண்றீங்களா டக்குனு? அதனால சொல்றேன் நான் கிரிஞ்சி பூமரா மாறீங்களா இப்ப?
அப்படின்னா என்னதுப்பா?
ஒரு வேலையை பாத்தீங்களா எனக்கு? அதான் கிரிஞ்சி பூமர்.
தமிழக சட்டப்பேரவையில் தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் தேசிய கீதம் இசைக்கப்படாததால் ஆளுநர் உரையை வாசிக்க மறுத்துவிட்டார்.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு சாத்திக்கிட்டேன்.
இப்படி பாட்டு இருக்கா?
இல்லையே. உன் மூஞ்ச பார்த்தா டக்குன்னு எழுதுறேன், இப்பதான் எழுதுறேன் நானு. சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போ அண்ணே, சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போ போ.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.